அந்த கூட்டணியில் இன்னைக்கு புதுசாக டிடிவி தினகரனும் இணைஞ்சிருக்கிறாரு.
இது எல்லாமே பூஜ்ஜியங்கள் தான். யாருக்குமே உண்மையில அது ஒரு கேரக்டர் சார். அது அந்த கேரக்டர் வச்சு என்ன பேசுறது? உங்கள் விருப்பம், உங்கள் கட்சி அங்கே நீங்கள் கூட்டணி வச்சுங்க, வைக்காம போங்க. ஆனால் அதே மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்கள் எதை இழந்துட்டு கூட்டணி வைக்கிறீங்க.
ஆளுநர் அந்த வெளியிட்ட ஒரு அறிக்கையில தற்கொலைகள் அதிகம் நடக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டிருந்தாரு.
இப்போ வந்து அம்மையார் அவர்கள் வந்து மகாமக குளத்தில் போய் குளிக்க போனாங்க. அப்போ ஒரு கூட்ட நெரிசல் செயற்கையாக ஏற்பட்டுப்பட்டு ஒரு நாற்பது பேர் இறந்தாங்க. அந்த அம்மா தனி மனிதர் இல்லைல்ல.
இப்போ அரசுல இருந்து முதலமைச்சராக இருந்துருவாங்க.
ஆ அப்போ யாரோட தவறு? இந்த அரசாங்கத்தோட தவறு. இப்போ ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சுடு நடக்குது. அன்றைக்கு இருந்த முதலமைச்சரை போய் கேள்வி கேட்குறாங்க, யாருங்க? நானே டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னேன். இங்கே ஒரு தப்பு நடக்குது. அடுத்த ஆறு மணி நேரத்தில் அக்யூஸ் பிடிக்கப்படுறாங்க. ஆறு மாசத்துல தண்டனை வாங்கி தருது. இந்த மா நாட்டுடைய என்சிஆர்பி டேட்டாலையும் பாதுகாப்பான மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. அந்நிய நேரடி முதலீடு வருது, இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வராங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு சாட்சி. என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாமே செல்லாத ஓட்டு. ஒன்று அப்பனை மதிக்காதது, இன்னொன்று அம்மாவை மதிக்காதது. களம் நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்காது. அம்மையார் ஜெயலலிதா அறிவிச்ச நூற்றி பத்தின் கீழ் அறிவிச்ச அறிவிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியவே சொல்ல முடியாது. தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளாக சொல்லிட்டு போயிருக்கா. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கேட்டால் வெறும் ஐயாயிரம் கோடி தூக்கி கையில் கொடுத்து நான் பணம் கொடுத்த பணம் கொடுத்தேன்னு பேசுறது அவமானமா இல்லையா உங்களுக்குலாம்?
நீங்கள் மத்திய அரசை அனுசரித்து போக மாட்டீங்க, அதனால மத்திய அரசு
இது நான் வேற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவேன். சரி, நாலுலேருந்து நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா? இன்னைக்கு நான் நேற்று நாங்கள் உங்க கூட போராடலை, காலங்காலமாக போராடுறோம். இந்த சித்தாந்தத்தோட, இந்த கொள்கையோட, இந்த போராட்டத்தை மக்கள் எல்லாம் கிழக்குல போனால் பிஜேபி மட்டும் மேற்குல போகும். அப்படியாப்பட்ட ஒரு இயக்கம் பிஜேபி. ரொம்ப தெளிவாக இருப்பான் நம்மால். அத்திவரதர் வந்து அஞ்சு லட்சம் பேர் போவோம், ஆனால் காஞ்சிபுரத்தில் ஐயாயிரம் ஓட்டு வாங்க பிஜேபி.
கருப்பு சட்டை போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கும் போகிறாங்க, கருப்பு சட்டை போட்டு பெரியார் திடலுக்கும் போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு
அதுக்கு பேர் தான் நாங்கள் பகுத்தறிவு. சாமி எங்கே இருக்கணும், அரசியல் எங்கே இருக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அன்புமணி அப்பாவுக்கு துரோகி, தினகரன் சசிகலாவுக்கு துரோகி, எடப்பாடி பழனிசாமி மொத்த பேருக்கும் துரோகி, பிஜேபி இந்த நாட்டுக்கே துரோகி.
அந்த கூட்டணியில் இன்னைக்கு புதுசாக டிடிவி தினகரனும் இணைஞ்சிருக்கிறாரு, அன்புமணி ராமதாஸும் ஒரு சைடு பாமக இணைஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப வலிமை பெற்றுட்டோம், இனிமேல் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுறது தான் எங்கள் வேலை அப்படின்னு பியூஷ் கோயல் பேசுகிறாரு.
அதான் காலையில் காம்ப்ளான் கா சாப்பிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் வளர்ந்துட்டேன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன் சார், என்றைக்குமே பூஜ்ஜியத்துக்குன்னு ஒரு மதிப்பு கிடையாது சார். அந்த பூஜ்ஜியங்கள் எத்தனை சேர்ந்தாலும் அதுக்கு மதிப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒன்றுன்னு ஒரு நம்பர் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு மதிப்பு. இது எல்லாமே பூஜ்ஜியங்கள் தான்.
இல்லை, கடந்த தேர்தலில் அவங்க போட்டிட்டப்போ திமுக ஒரு பெரிய டஃப் ஃபைட் தானே கொடுத்தது.
இல்லை, நீங்கள் கடந்த தேர்தல் இந்த தேர்தல்ன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கடந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது வந்து சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் இந்த மாநிலத்தை யார் ஆளணும்னு மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இந்த மாநிலத்துக்கான மொழிக்கான அடையாளம் யாருன்னு பார்க்க போகிறாங்க, இனத்துக்கான அடையாளம் யாருன்னு பார்க்க போகிறாங்க, நமது உரிமையை யார் பேச போகிறாங்கன்னு பார்க்க போகிறாங்க. நீங்கள் சொல்கிற அந்த அதிமுக கூட்டணியில் இருக்க யாராவது ஒருத்தர் திமுக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முன்னாடி ஏதாவது ஒரு இடத்துல சமூக நீதி பற்றி பேச முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது.
இல்லை, அவங்க என்ன பிரச்சாரத்தில் முன் வைக்கிறாங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் முன் வச்சு பிரச்சார பயணத்தை கொண்டு போவோம், அது திமுகவுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பாக இருக்கும், மக்கள் வந்து எங்கள் பக்கம் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, நான் இப்போ தான் சொன்னேன் அந்த வார்த்தையை. சட்ட ஒழுங்குன்னு பேசணும்னா அதோட தரவுகள் யார் பேசணும்னு நான் கேட்குறேன். அந்த தரவுகள் யார் தரணும்? எந்த தரவுகள் அடிப்படையில் நீங்கள் சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை. இப்போ ஒரு சட்ட ஒழுங்குன்றது வந்து ஒரு தனி மனிதன் செய்யறதுக்கும் ஒரு அரசாங்கம் செய்யறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ தனி மனிதன் ஏதோ ஒரு மூலையில் முன்கோபத்தில் செய்கிற ஒரு விஷயத்துக்கும் அரசாங்கத்துக்கு எப்படி இதுவாகும்?
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நேற்று ஆளுநர் அந்த வெளியிட்ட ஒரு அறிக்கையில தற்கொலைகள் அதிகம் நடக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு குறிப்பிட்டிருந்தார் அவர்.
இல்லை, இப்போ இந்த தற்கொலைகள் அந்த விஷயங்களும் தனி மனித பிரச்சனை தான் என்னை பொறுத்த வரைக்கும் பேச முடியும். நீங்கள் அரசாங்க தவறுன்றது எப்படின்னா, இப்போ வந்து அம்மையார் அவர்கள் வந்து மகாமக குளத்தில் போய் குளிக்க போனாங்க. அப்போ ஒரு கூட்ட நெரிசல் செயற்கையாக ஏற்பட்டுப்பட்டு ஒரு நாற்பது பேர் இறந்தாங்க. அந்த மாதிரி தனி மனிதர் இல்லைல்ல.
அப்போ அரசுல இருந்து முதலமைச்சராக இருந்தபோது
ஆ அப்போ யாரோட தவறு? இது அரசாங்கத்தோட தவறு. இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடக்குதா? இப்போ ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்குது. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் யாரு சுட சொன்னாங்கன்னே தெரியல.
தெரியாது,
அன்றைக்கு இருந்த முதலமைச்சரை போய் கேள்வி கேட்குறாங்க, யாருங்கன்னு. நானே டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். இப்போ இது தனி மனித தவறா ஒரு அரசாங்கத்தோட தவறா? ஸோ அரசாங்கத்தில் இருக்கிற முதலமைச்சர் சரியாக செயல்படாததுனால நடந்த தவறுகள் இதெல்லாம்.
அரசாங்கத்தோட
நீங்கள் சொல்கிற தவறுகள் எல்லாம் ஏதோ ஒரு மூலையில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு இடத்துல போய் ரெண்டு தனிப்பட்ட நபர் இல்லை ரெண்டு குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் சொல்கிறது எப்படி ரெண்டு ஒரே லெவலில் வச்சு பார்க்க முடியும்னு நான் கேட்குறேன்.
போதை பழக்கம் அவங்க சுட்டி காட்டுறாங்கல்ல இன்னைக்கு
இல்லை, போதை பழக்கம்ன்றது கூட நான் திரும்பவும் சொல்கிறேன் சார். இந்த போதை பழக்கம் அவங்க சொல்கிறது அடிப்படையில் எங்கே நடக்குதுன்னு சொல்லணும். பொத்தாம் பொதுவாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த பொது புத்தின்னு சொல்லுவாங்க, ஏ அவன் அப்படிதான்பா, இவன் இப்படிதான்பா அப்படின்னு போத சரிப்பா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. நீங்கள் சொல்கிறீங்க ஐயா இந்த மாவட்டத்தில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இல்லை இந்த ஊரில் இந்த இடத்துல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர் சொல்ல முடியுமா உங்களால்? அப்போ நீங்கள் பொது புத்தியில் பேசுகிறீங்க, உங்களால் எதையும் வந்து ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியாது. அப்படி ஒருவேளை ஒரு தவறு நடந்துக்கும் பட்சத்தில் அரசாங்கம் எவ்வளோ துரித செயல்படுதுன்னு நீங்கள் பார்க்கணும். இங்கே ஒரு தப்பு நடக்குது, அடுத்த ஆறு மணி நேரத்தில் அக்யூஸ்ட் பிடிக்கப்படுறாங்க, ஆறு மாதத்தில் தண்டனை வாங்கி தருது. நான் கடந்த பத்து வருஷத்தில் அதிமுக ஆட்சியில் உங்களால் அந்த மாதிரி ஆறு மணி நேரத்தில் ஒரு அக்யூஸ்ட்டை பிடிச்சாங்க, ஆறு மாதத்தில் கேஸ் முடிஞ்சுன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா? நான் பல வழக்கு உதாரணம் சொல்கிறேன். தனி மனித தவறுலேயே நான் சொல்கிறது, நீங்கள் செஞ்சதெல்லாம் உங்கள் தவறு, அரசாங்க தவறு, உங்கள் தலைமை பண்ண தவறு. இங்கே எல்லாம் தனி மனித தவறுகள். அந்த தனி மனித தவறு கூட சட்ட ஒழுங்குன்றது எவ்வளோ வேகமாக செயல்படுதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும்.
இன்னொன்று, இங்கே நடக்கிற தவறுகள்லாம் உடனுடனே அது எஃப்ஐஆர் ப பண்ணப்படுறதுனால இங்கே வந்து எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கிறது கூட இருக்கு.
நிச்சயமா நீங்கள் ஒன்று அரசாங்கம் அந்த டேட்டா பேஸ்ன்னு சொல்கிறதுல தவறுகள் நடக்கும் பட்சத்தில் அதை கணக்கில் காட்டாமையே செயல்பட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து வருஷத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஐந்து வருஷத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குதுன்னு நான் சொல்ல, ஒன்றிய அரசு சொல்லுது. என்சிஆர்பி டேட்டா தான் சார் எல்லாத்துக்கும் ஹெட்டு. அதில் என்ன சொல்லுது? பாதுகாப்பான மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு சார். நான் வெளிப்படையாக கேட்குறேன் சார், இன்றைக்கி ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி வந்து அந்நிய நேரடி முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கு சார். இப்போ அந்நிய நேரடி முதலீடு ஈர்க்கப்படும் போது ஒரு பிஸ்னஸ் மேனு ஒரு மாநிலம் சேஃபாக இருந்தால் தானே சார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பாதுகாப்பான ஒரு மாநிலமாக அது இல்லைன்னா பணத்தை யாராவது போட வருவாங்களா? அப்போ பன்னிரெண்டு லட்சம் கோடி எப்படி வந்தது சார்? இதை சட்டமன்றத்தில் வெளிப்படையாக பேசியிருக்கிறோமா இல்லையா சார்? வெளிப்படையாக சொல்லியிருக்கணுமா இல்லையா? இதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு உதாரணம் வேணும்? முப்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி இருக்கிறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன உதாரணம் வேணும்? இந்த மா நாட்டுடைய என்சிஆர்பி டேட்டாலையும் பாதுகாப்பான மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. அந்நிய நேரடி முதலீடு வருது, இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வராங்கனாலும் அதுவும் உங்களுக்கு ஒரு சாட்சி. அப்போ இது ரெண்டுத்தை தவிர உங்களுக்கு வேற என்ன உதாரணம் வேணும் தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்கள் வந்து பொது புத்தியில் வந்து இப்படி அப்படின்லாம் பேச வேண்டாம். நீங்கள் தரவுகள் அடிப்படையில் அது எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் சரி, இல்லை ஆர் என் ரவி பேசினாலும் சரி, இல்லை அந்த கூட்டணியில் இருக்கவங்க யார் பேசினாலும் சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கூட்டணி வலுவான கூட்டணி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாமே செல்லாத ஓட்டு. ஒன்று அப்பனை மதிக்காதது, இன்னொன்று அம்மாவை மதிக்காதது, இது எல்லாம்
இல்லை அப்படி இல்லை அப்படி சொல்லிட முடியாதுல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் டிடிவி தினகரன் பாஜகவோட இருந்ததுனால இருபத்தோரு தொகுதிகளில் தென் மாவட்டங்களில் வந்து அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாக்கு வங்கி வச்சிருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு அந்த கூட்டணியிலே மறுபடியும் போய் இணையும் போது அது கொஞ்சம் பலம் தானே அவங்களுக்கு.
இல்லை. அப்படி நம்ம கணக்கு போட்டு நீங்கள் நினைக்கணும்னு ஆசைப்பட்டு இது ஒரு பெரிய ஒரு அரித்மெட்டிக்னு அப்படின்னு நீங்கள் நினச்சி போனீங்கன்னா களம் நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி நம்மளுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. அந்த எல்லா நலத்திட்டங்களுமே வந்து மக்களுக்கு நேரடியாக போய் சேர்ற திட்டங்கள். ஒரு சிலது வந்து திட்டங்களாக இருக்கும், அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க, அறிவிப்புகளோடு இருக்கும். அம்மையார் ஜெயலலிதா அறிவித்த நூற்றி பத்தின் கீழ் அறிவித்த அறிவிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியவே சொல்ல முடியாது, தொண்ணூற்றி எட்டு சதவீதம் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளாக சொல்லிட்டு போயிருக்கோம்.
நிறைய
ஆனால் நாம சொல்கிற விடியல் பயண திட்டமாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா காலை சிற்றுண்டி திட்டமாக இருக்கட்டும், இல்லை தோழி விடுதியாக இருக்கட்டும், இல்லை உள்ளங்கையில் உலகமாக இருக்கட்டும், இப்படி எல்லா திட்டங்களும் நேரடியாக சார் மக்களோட பயன்பெற்றுன்னு இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகமே வியந்து பார்க்குது. பக்கத்து மாநிலத்திலேருந்து பக்கத்து நாடு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுற இடத்துல இருக்குது. உடனே தேர்தல் அறிக்கையை பற்றி பேசுவாங்க, நீங்கள் அதை கொடுத்தீங்க, இதை நிறைவேற்றுங்க, அதை நிறைவே ஏங்க இங்கே சொல்லாமல் செஞ்ச திட்டங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது.
இல்லை, எப்போதுமே அன்புமணி ஒரு விஷயம் சொல்லாரு, ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஒரு அறுபது தான் நிறைவேற்றிருக்கிறாங்க, மீதி எதுவுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். தேர்தல் வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் பேசுறது இன்னைக்கு நிற்கிற தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே நிதி சார்ந்த பிரச்சனைகள்ன்றதை உணர்ந்து பேசணும். நீங்கள் மோடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான நிதி பகிர்வு எந்த மாதிரியான பிரச்சனைகளில் தமிழ்நாடு இருந்தது, இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்குது, அன்னைக்கு கூட நம்மளுடைய வரி பகிர்வு எவ்வளோ, நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்கிறது சேர்த்து பேசுங்க, ஒத்தா பொதுவாக பேசாதீங்க. இன்னைக்கு பாதிப்பு வருது சார். கல்விக்கான நிதி இல்லை, விளையாட்டுக்கான நிதி இல்லை, மொழிக்கான நிதி இல்லை, பேரிடருக்கான நிதி இல்லை, வளர்ச்சிக்கான நிதி இல்லை, எந்த நிதியுமே இங்கே கொடுக்கறது தயாரா இல்லை. ஆனால் எல்லா பிரச்சனையும் நம்மளுடைய சொந்த வரி வருவாயிலிருந்து சுமந்துன்னு இருக்கோம். அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? ஒரு அரசியல் தலைவர் ஏன் உங்களை மக்கள் புறக்கணிக்கிறாங்கிறத நீங்க உணராம பேசுறீங்க? இன்னைக்கு தொடர்ச்சியா உங்களுக்கு பதினாலு தோல்வி ஏன் மக்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீங்க மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு நிக்கிறீங்க. மக்களுக்கு தேவையானது நீங்க பேச தயாரா இங்க இல்லை. மக்களுக்கு தெரியும், மக்கள் நேரடியா, நான் சொல்றேன்ல, மக்கள்கிட்ட நாங்க நேரடியா இருக்கிறோம். ஒவ்வொரு ஸ்கீம் நேரடியா இருக்கு. நாங்க என்ன வாக்குறுதி கொடுத்தா நீ உங்களோட எங்களுக்கு நல்லா தெரியுமே. இங்க நிக்கிற எல்லா வாக்குறுதியுமே, நிக்கிற வாக்குறுதி, நீங்க சொல்ற நிறைவேற்றலன்னு சொல்ற வாக்குறுதிகள் அத்தனையுமே நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
அத்தனைக்கும் ஒன்றிய அரசு இருக்கு சார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு எத்தனை வருஷம் போராடி வாங்கணும் அந்த காசை. அதுக்கு முதல் இன்வெஸ்ட்மெண்ட் போனது ஸ்டேட் கவர்மெண்ட் தானே சார் போட்டுச்சு.
ஆமாம்,
அப்போ அதுக்கான பணம் எங்கேருந்து சார் வரும்? இங்கே மழை வந்து வெள்ளம் வந்து பேரிடர் வந்தது சார். நாலாயிரம் ரூபாய் பணம் யார் சார் கொடுத்தா? நீங்களா கொடுத்தீங்க? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கேட்டால் வெறும் ஐயாயிரம் கோடி தூக்கி கையில் கொடுத்து நான் பணம் கொடுத்த பணம் கொடுத்தேன்னு பேசுறது அவமானமா இல்லையா உங்களுக்குலாம்? என்னவோ உங்க வீட்டுல இருந்து எடுத்து வந்து நீங்க காசு கொடுத்தா மாதிரி. நாங்கள் கட்டுற வரி போனோம், எங்களுடைய பங்கு எங்க? அதுக்கான திட்டங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? பேசுங்க. நீங்க தைரியமான ஆட்களா இருந்தா உத்தரப்பிரதேச கொடுத்த வளர்ச்சி திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த வளர்ச்சி திட்டங்களையும் ஒன்றிய அரசு பேசுங்க, கம்பேர் பண்ணி பேசுங்க. எல்லாத்தையும் கம்பேர் பண்றீங்கல்ல. அப்போ உங்களுக்கு குஜராத்துக்கு ஒரு பார்வையும் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பார்வையும் தமிழ்நாட்டுக்கு மாற்றாந்தாய் பார்வை தான் நீங்க பாக்குறீங்க.
நீங்கள் மத்திய அரசை அனுசரித்து போக மாட்டீங்க, அதனால மத்திய அரசு வந்து
அனுசரிக்க வேண்டிய அது அவசியம் எங்களுக்கு இல்லை. இது நான் வேற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவேன். உங்களை அங்கே சரி நாலுலேருந்து நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா? என் வரி வருவாய் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா சும்மா இருப்பீங்களா? நாங்கள் கேட்கறது ஓரஞ்சனையாக பார்க்காதீங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்கன்ற. ஒருத்தர் உயர்ந்தவர் ஒருத்தர் தாழ்ந்தவர்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சவன் பிடிக்காதவன்னு பார்க்காதீங்க. நாம இன்னைக்கு என்ன மாதிரியான வளர்ச்சி கொடுத்துட்டு இருக்கோம்னு பாருங்க. இன்னைக்கு ஜிடிபியை பாருங்க, தனிநபர் வருமானத்தை பாருங்க, தனி மனித வளர்ச்சியை பாருங்கன்ற. பொருளாதார வளர்ச்சியும் பாருங்க, மாநிலத்தோட வளர்ச்சியும் பாருங்க. அந்த வளர்ச்சி நீடித்த வளர்ச்சியா நிலையான வளர்ச்சியான்னு பேசுங்க. நாங்கள் எங்கேயும் பலூன் மாதிரி காட்டல வளர்ச்சியை. இன்னைக்கு உயர்கல்வி உயர்ந்து நிற்கிறோம், கல்வியில உயர்ந்து நிற்கிறோம்ன்றது வந்து இன்னைக்கு போடுற முதலீடுன்றது அடுத்த தலைமுறையை நாங்கள் உருவாக்குறோம். உங்களால் சொல்ல முடியுமா? அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருந்தால் இந்த மாநிலம் நல்லா இருக்கும், இந்த மாநிலம் நல்லா இருந்தால் இந்த நாடு நல்லா இருக்குன்ற சிந்தனை இல்லை. இங்கே நீர் உயரதான் சார் நெல் உயரும், நெல் உயரதான் வரப்பு உயரும், வரப்பு உயர்ந்தா குடி உயரும், குடி உயர்ந்தா தான் கோன் உயர முடியும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உணர உயர்ந்துன்னா முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது. நீங்கள் சும்மா எழுதி ஏட்டில் எழுதி வச்சுட்டு போயினே இருக்க வேண்டியதான். என்னன்னா உங்கள் கற்பனைக்கு வேணும்னா நீங்கள் பேசிட்டு போகலாம்
இன்னும் எத்தனை கட்சிகள் அங்கே சேர்ந்தாலும் களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
சார். நீங்கள் அதை தான் சொல்ல, அது ஒரு பூஜ்ஜியம். அந்த கட்சின்றது மிகப்பெரிய பூஜ்ஜியம். அந்த பூஜ்ஜியத்துக்கு கூட எத்தனை பூஜ்ஜியம் சேர்ந்தாலும் என்ன நடக்க போறது இல்லை. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், பதினாலு வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாவது வெற்றியை அந்த வெற்றியை திரும்ப கொடுக்க தான் போகிறாங்க. நம்ம அதை பார்க்க தான் போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி தேர்தல் காலம் வந்துடுச்சுன்றதுக்காக வாயில வந்து பேசுறீங்கன்னா மக்கள் உங்களை இன்னும் புறக்கணிப்பாங்க. நீங்கள் பேசுகிற எதுவாக இருந்தாலும் ஆதாரத்தோடு பேசுங்க, தரவுகளோட அடிப்படையில் பேசுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை மக்கள் வெறுக்க தான் செய்வாங்க. திரும்ப உங்களுக்கு தோல்வி தான் வரும். எங்கள் மேலே குறை சொல்லணும்னா அதுக்கு நீங்கள் ஆதாரத்தோடு பேசணும் ஒன்று. நீங்கள் ரெண்டாவது திமுகவை குறை சொல்றதுன்றது இந்த மாநிலத்தையே நீங்கள் அவமதிக்கிறதுக்குமான ஒரு செயல். ஏன்னா இன்னைக்கு திமுகவால் மட்டும்தான் பிஜேபியை எதிர்க்க முடியும். பிஜேபின்றது அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை, ஒரே நாடு ஒரே உணவு ஒரே மதம் ஒரே பண்பாடு ஒரே கலாச்சாரம் ஒரே தேர்தல் அப்படின்னு எடுத்துன்னு வராங்க பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடணும்னா, இதெல்லாம் தடுக்கணும்னா அது திமுகவால் மட்டும்தான் முடியும். வேற எந்த கட்சியாலும் முடியாது. ஏன்னா திமுக எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ணாது. அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி. இதே பிஜேபி கூட திமுக கூட்டணியில் இருந்தா கூட ராமர் கோயில் வராது, ஆர்டிகல் த்ரீ செவன்டி திரும்ப பெற முடியாது, முத்தலாக்கு சட்டம் வராது, பொது சிவில் சட்டம் வராது.
ஆர்டிகல்
ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாத்தையும் கூட்டணி வச்சன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களால் இந்த நாட்டில் சிஏஏ கொண்டு வரப்படுது, என்ஆர்சி கொண்டு வரப்படுது, என்பிஆர் கொண்டு வரப்படுது, வேளாண் சட்டம், அக்னிபாத் திட்டம், எல்லாத்தையுமே மக்கள் விரோத சட்டங்களும் திட்டங்களும் தொடர்ச்சியாக இந்த எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சதுனால தான் நடந்தது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல நாலரை வருஷம் இதே திமுக பிஜேபியோட கூட்டணி வச்ச காலகட்டங்களில் உங்களால் ஒரு சட்டம் மக்களுக்கு எதிராக கொண்டு வந்திருப்போமா? ஒரு சட்டம் விரல் விட்டு நீங்க சொல்லுங்கப்பா. அப்போ உங்களுக்கு ஒரு பொது புத்தி, அந்த பொது புத்தியில நீங்க குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்றீங்க, உங்களால் நிரூபிக்க முடியாது. ஆனா எங்களை பொறுத்தவரை எங்க தெளிவா இருக்கும். ஏன் திமுக வேணுன்றதுக்கு நான் சொல்றேன், இந்த மண்ணை காப்பாற்றணும், இந்த மக்களை காப்பாற்றணும், இந்த மொழியை காப்பாற்றணும், சமூக நீதியை காப்பாற்றணும், மாநில உரிமையை காப்பாற்றணும், இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றணும் திமுகவால் மட்டும்தான் முடியும். தைரியமா நாடாளுமன்றமா இருந்தாலும் சரி, பொதுவெளியா இருந்தாலும் சரி, மக்கள் மன்றம் எங்கேயுமே தைரியமா குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. நீங்க போற போக்குல எடப்பாடி பழனிசாமி நான் அவங்க கூட சேர்ந்துப்பேன், இவங்க கூட சேர்ந்துப்பேன், நான் அதிகாரத்துக்காக என்ன வேணா தியாகம் பண்ணுவேன். நேற்று காலைல தினகரன் பேசுனதும் இன்னைக்கு காலைல எடப்பாடி பழனிசாமி பேசுறதும் கூட்டணி வச்சுக்கோங்க, அதுக்காக மானத்தை விட்டுட்டு கூட்டணி வைக்காதீங்க.
பழசெல்லாம் மறந்துட்டு திமுக வெளுத்தவங்க வர வழியிலங்கிறார்.
அதான் மானத்தை வித்துட்டீங்கன்னு சொல்லிட்டேன் ஒரே லைன்ல. கூட்டணி வைக்கிறது பிரச்சனை இல்லை, அதுக்கு நீங்க எதை இழக்கிறீங்கன்னு பார்க்கணும்ல. மானத்தை இழந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே என்ன இருக்கு? உங்க விருப்பம், உங்க கட்சி அங்கே நீங்க கூட்டணி வச்சுங்க வைக்காம போங்க, மக்கள் முடிவு பண்ண போறாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதே மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்க எதை இழந்துட்டு கூட்டணி வைக்கிறீங்க. இதே எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு எமர்ஜென்சி காலத்துல அதிமுக இருந்தது கட்சியை வந்து மாநில கட்சிகள்லாம் தடை செய்யப்படும்னு சொல்ல அடுத்த நிமிஷமே அகில இந்திய போய் மாத்தினாங்க சார். திமுக மாத்தலையே சார். இதானே சார் உதாரணம் உங்களுக்கு. இன்னைக்கு நான் நேற்று நாங்கள் உங்க கூட போராடலை, காலங்காலமா போராடுறோம் இந்த சித்தாந்தத்தோட, இந்த கொள்கையோட, இந்த போராட்டத்தை. இல்லைன்னா என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சமஸ்கிருதத்துக்கோ இந்திக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு, நூறு வருஷம் கழிச்சு திமுகன்ற ஒரு இயக்கம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான பிரச்சனையை இந்த இந்த மக்கள் சந்திப்பாங்கன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க செஞ்ச இந்த பிஜேபி கொண்டு வந்த எந்த சட்டத்தையும் நான் சொல்றேன், அது எந்த மாதிரியான சட்டம், ரெண்டு சட்டம் கூட உங்களால் விரல் விட்டு சொல்ல முடியாது மக்கள் ஆதரிச்சாங்கன்னு சொல்லிட்டு. மக்கள் எல்லாம் கிழக்குல போனா பிஜேபி மட்டும் மேற்குல போகும். அப்படியாப்பட்ட ஒரு இயக்கம் பிஜேபி. அதோட ஏஜென்டா இருக்கிற இந்த ஆர் என் ரவி மாதிரியான நபர்கள், அதோட அடிவருடியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமியான ஆட்கள் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா பார்ப்பாங்க, புறக்கணிப்பாங்க. நீங்க பாருங்க, தேர்தல் ரிசல்ட்ல பாருங்க, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது, ரொம்ப தெளிவானவங்க. கல்வியால இங்க இருக்கிற கட்டமைப்பு இருக்கு பாருங்களேன், ரொம்ப தெளிவா இருப்பான் நம்மால். அத்திவரதர் வந்து அஞ்சு லட்சம் பேர் போவோம், ஆனா காஞ்சிபுரத்துல ஐயாயிரம் ஓட்டு வாங்குது பிஜேபி. இதான் நம்ம ஊர் ஸ்டேட்டஸ்.
இல்ல அதான் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
காலை
என்ன இவனுங்க கருப்பு சட்டை போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கும் போறாங்க, கருப்பு சட்டை போட்டு பெரியார் திடலுக்கும் போறாங்க அப்படிங்கிறது அவருக்கு.
அது இப்போ தான் நாங்கள் பகுத்தறிவு. ஓ, நீங்கள் ஆர் என் ரவியை பார்த்தீங்கன்னா அவர் தன்னை ஒரு பெரிய அறிவாளி நினச்சிப்பார். என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், அந்த மாதிரி தான் படித்ததெல்லாம் இங்கே அறிவு கிடையாது, அதை நீ எப்படி புரிஞ்சுக்கணுன்றது தான் அறிவு. புரிதல்ன்றது தான் இந்த பகுத்தறிவு. நாம் என்ன பண்ணுறோம், நாம் என்ன செய்கிறோம், அதோட விளைவு என்னங்கிற மக்களுக்கு தெரியும். சாமி எங்கே இருக்கணும், அரசியல் எங்கே இருக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அவன் பிரித்து பார்ப்பான், கடவுளை கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருவான். அரசியல் யார் வேணுன்றது தெளிவாக முடிவு பண்ணுவான். விருப்பு வெறுப்போட மக்கள் முடிவு பண்ணவே மாட்டான் நம்ம நாட்டு மக்கள். நம்ம ஊர் மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஏமாத்துற மாதிரி ஒரிசால ஏமாத்துற மாதிரி, குஜராத்தில் ஏமாத்துற மாதிரி தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியாது. பாஜகவுக்கு ஒரு அகில இந்திய தலைவராக ஒருத்தர் புதுசாக வராரு, வந்து அடுத்த நிமிஷம் சொல்றாரு அவருக்கும் திருப்பரங்குன்றத்தை பற்றி என்ன தெரியும்னு எனக்கு தெரியல.
திருப்பரங்குன்றம்
யார் யார் நீங்களான்னு கேட்க தோணுது எங்களுக்கு. நீங்க யார் எங்களை பற்றி பேசுறதுக்கு? உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீ நானும் ஒன்னா கிடையாது. உன் உணவு பழக்க வழக்கமும் என் உணவு பழக்க வழக்கமும் ஒன்றா, உன்னோட உடை பழக்க வழக்கமும் என்னோட உடை பழக்க வழக்கம் ஒன்றா, உன்னோட கிளைமேட்டும் என்னோட கிளைமேட் தட்பவெப்பநிலையும் ஒன்றா, எதுவுமே நீ நானும் ஒன்றும் இல்லை.
வேற வேற
அப்புறம் எப்படி நீ வந்து எங்களை வந்து பேசணும்னு நினைக்கிற? அப்படி யோசிக்கும் போது அந்த கட்சி அந்த மாதிரி தயாரிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணத்தோட ஒரு கட்சி இருக்குது. அது இந்த நாட்டை வழி நடத்தணும்னு தெரிஞ்சோ தெரியாமல் இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. அந்த மக்களே திருந்தி தான் இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சியில் உட்கார வச்சிருக்காங்க. அப்படி மைனாரிட்டியில் உட்கார வச்சதுக்கும் போதே இவங்க இந்த ஆட்டம் ஆடின்னு இருக்காங்க. ஏன்னா இவங்க நினைக்கிற மாதிரி நடந்திருந்ததுன்னா இவங்களோட ஆட்டத்தை அழகால் புரியாமல் போயிருக்கும், ஆகாயத்துக்கு பூமிக்கு குதிச்சிருப்பாங்க. என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியோடு சேர்ந்து தன்னுடைய தான் சேர்ந்த கட்சியையுமே அழித்து தன்னுடைய மக்களுக்கு துரோகம் பண்ணி, எங்கேயுமே சார் ஒரு மனுஷன் வந்து யாராவது ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணலாம், மொத்தமாக ஒரு துரோகத்தோட மறு உருவமாக எடப்பாடி பழனிசாமி சார். ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையாக இல்லை, தன்னை கட்சிக்கு தலைவராக்கணும் அந்த சசிகலாவுக்கும் உண்மையாக இல்லை, அதுக்கப்புறம் கூட இருந்த ஒருங்கிணைப்பாளர் இருந்த அந்த ஓபிஎஸ்க்கும் உண்மையாக இல்லை, தன்னை அந்த கட்சியில் அறிமுகப்படுத்திய செங்கோட்டையனுக்கும் அந்த ஆள் உண்மையாக இல்லை, யாருக்குமே உண்மையில்லாத ஒரு கேரக்டர் சார் அது.
சசிகலா
அந்த கேரக்டர் வச்சு என்ன பேசுறது? அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த துரோகிகள் இருக்காங்கல்ல, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எல்லாமே அந்த கூட்டமே துரோகி தான். அன்புமணி அப்பாவுக்கு துரோகி, தினகரன் சசிகலாவுக்கு துரோகி, எடப்பாடி பழனிசாமி மொத்த பேருக்கும் துரோகி, பிஜேபி இந்த நாட்டுக்கே துரோகி.
நாட்டுக்கு
இந்த கூட்டம் ஒரு கூட்டம் ஒன்று உருவாகி இது கூட்டணி ஆகி ஒன்றும் விளங்க. நீங்கள் ரிசல்ட்டில் பார்ப்பீங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்னே, மக்கள் நம்ம எதை செஞ்சாலும் இறுதி முடிவு மக்கள் தான் முடிவு பண்ண போகிறாங்க. அந்த மக்கள் இந்த கூட்டணி வேணான்ட்டு பதினாலு தோல்வியை கொடுத்துட்டாங்க. நமக்கு வேணும்னு பதினாலு வெற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாவது வெற்றியை நமக்கு கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சாவது தோல்வியை அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மக்கள் செய்ய தான் போகிறாங்க, இவங்க பார்க்க தான் போகிறாங்க. இந்த கூட்டணி சேர்ந்து இந்த பூஜ்ஜியங்கள்லாம் ஒன்று சேர்ந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் செய்யாது.
பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் என்ன நடக்கும்னு. உங்களோட நேரத்தை எங்க கூட பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.